துடிக்க துடிக்க பிடிச்ச மீனை கொள்ள மீனை வந்து வெட்டிட்டாங்க. குழம்பு தான் வைக்க போறாங்களாம். ரெண்டாவது படம் அடி வச்சிட்டாங்க. லோமியாவையா ஆபத்தான ஒரு இடம். ஏன்னா வெங்காயத்தை வந்து இப்போ வந்து வெட்ட போகிறோம். இது பச்சை மிளகாய் வெட்டிட்டு இருக்கோம். ரெண்டா ஒரு பொழந்து. இப்போ வந்து மசாலா, மகாராஜா மசாலா பொடி. அடுத்த ஒரு கனவா கொதிச்சுட்டு இருக்கணும் இல்லை, நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். எண்ணெயே இல்லாமல் ஒரு மீன் குழம்பு. அப்பா
Very good, very good piece.
வணக்கம். தூத்துக்குடி மீன். நான் இன்னைக்கு விசைப்படகுல வந்து என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஊளி மீன் இருக்குல்ல, சின்ன சைஸ்லாம் இல்லைங்க, நல்ல பெரிய சைஸு. எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்க. இந்த ஊளி மீனை தான் வெட்டி இனி குழம்பா பறிக்கவா குழம்பு வைக்க போகிறாங்க. சூப்பரான இன்னைக்கு கடல் மேலே செம்மையான ஒரு சாப்பாடு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாங்க. இப்போ மீனை வெட்டி குழம்பு எல்லாம் எப்படி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாண்ணே. இது எவ்வளோ பெரிய ஊளி மீன் காமிங்க பாருங்க. எல்லாம் இப்போ பிடிச்சது, துடிக்க துடிக்க பிடிச்ச மீனை எடுத்து வெட்டி சமைக்க போகிறோம். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. மீன் செத்து கூட ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் இவ்வளோ தான் இருக்கும். அதுக்குள்ளே எடுத்து சமைச்சாச்சு. இதே மாதிரி ரெண்டு மீன் என்ன, ரெண்டுமே ஊளி தான். இன்னும் மீன் எல்லாத்தையும் பின்னாடி வந்து பிறக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். பிறக்கி முடிச்சுட்டு வந்து அவங்க எல்லாரும் சாப்பிட ரெடியாக வந்துடுவாங்க. அது வரைக்கும் அவங்க பிறக்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ மீன் வந்து இன்றைக்கி பட்டிருக்குங்க மொதல் பாட்டில். இந்த மொதல் பாட்டு வீடியோ மீன் பிடிச்சது எல்லாமே இன்னும் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்த்து பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் போட்டுக்கோங்கண்ணே. வாங்க இப்போ மீன் வெட்டுறதுலேருந்து குழம்பு வைக்கிறது வந்து எல்லாத்தையும் பார்த்துருவோம். அதுக்குள்ளே மீனை வந்து வெட்டிட்டாங்க. செவ்வளோ இப்போ தான் சுரண்டாங்க. சுரண்டி தலையை வெட்டுறாங்க பாருங்க. ஒரு போர்டு போட்டாச்சு, தலையை துண்டாக வெட்டிட்டாங்க. அதான் மீனை வெட்ட குழம்பு வைக்க போறீங்களா பொரிக்க போறீங்களான்னு கேட்டேன். மீனை வந்து குழம்பு தான் வைக்க போகிறாங்களாம். குடலை வெட்டி எடுத்துறாங்க பாருங்க. ஒவ்வொரு துண்டும் அப்படி சும்மா சம்மு ஜம்முண்டு விழுகுது பாருங்க. முரட்டு மட்டும் துண்டா விழுதுங்க. கட்டிங்களா வெட்ட கேட்டிங்களா? அன்னைக்கு இது கத்தி வச்சு நான் இது அது என்ன வெங்கடை வெட்டினா வெட்டவே மாட்டேன்ட்டு இதை வச்சு பாருங்க. துண்டு ஒன்று ஒன்று ரவுண்ட் ரவுண்டா உருண்டு உருண்டே விழுந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஐயா அப்பா, அண்ணன் மாசம் வெட்டுறாருங்க. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனை வெட்டி முடிச்சாரு. ஒரு ஒரு ஊளி மீனை வெட்டியாச்சு. இன்னும் நம்மளுக்கு இன்னும் ஒரு ஊளி மீன் இருக்கு. செவுள் அடி தன்னால் அடி பூ மாதிரி பறக்குதுங்க. பாறையா நாத்தம். கண்ணாடி பாறை பெருசு. ஆ ஒரே ஒரு கண்ணாடி பாறை செத்து மிதந்து போகுதுங்க. அந்த போதா வெள்ளை கலர் வெள்ளை கலர் தெரியும் பாருங்க, அதுதான் கண்ணாடி பாறை. நாத்தமாயிடுச்சு. நம்ம அங்கே எடுக்கிறதுக்குள்ள அண்ணன் வெட்டி முடிச்சிருவாங்க போல. செவ்வளோ சூப்பராக சுரண்டிட்டாங்க. அப்பா, நான் பேசுகிற வாய்ஸ் தான் எப்படி கேட்குன்னு தெரிய மாட்டேங்குது.
கடல் மேலே இப்போ மீனை உயிரோடு பிடிச்சி இப்படி உயிரோட வெட்டி சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ரெண்டாவது பாடு மடி வச்சிட்டாங்க. அதுவும் தனியாக வீடியோ வரும். என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு பாட்டுக்குள்ளே வீடியோவாக நான் போட்டுட்டு இருப்பேன். இது வந்து நம்ம சமையல் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மீன் பிடிக்கிற வீடியோ பார்க்கணுன்னா பார்த்துருங்கண்ணே. இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே சேஃப்டியாக நிற்கணும். எப்பயுமே லாஞ்சி மேலே நின்றோம்டா ரொம்ப சூப்பராக வளர்ந்து ரெடி கட்டையில் வச்சு விழுக விழுக என்ன சாவப்பா இருந்துக்கணுமா. இங்கே லாஞ்சி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மீன் மண்டை இருக்குல்ல, அந்த மண்டைக்கு தான் சண்டையே வரும். எனக்கு வேணும் அவங்களுக்கு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அங்கே ரெண்டாவது பாடு மடி இறங்கி ஓட போகுது. மடியை தண்ணிக்குள்ள தள்ளிட்டாங்க ரெண்டாவது பாட்டுக்கு. பக்கத்து போட்டு கம்பெனி போட்டு தான் சூப்பராக வெட்டுறாங்க. இங்கே கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ மீன் வெட்டி முடிச்சாங்க. ரெண்டு பெரிய பாறை பாருங்க. மீன் மேலே அந்த சிவப்பு கலரில் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, போட்டு தள்ளிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. போட்டு ம் ம்
வெளியே வந்து மாட்டு.
மண்டையில் பூ இருக்கும்ல செண்டு, அதை தான் தனியாக பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. கையே ஆயுதமாக்கிட்டாங்க அந்த அண்ணன். இனிமேல் கூடையில் போட்டு ஓசை வச்சு மீனை கழுவி எடுத்துட வேண்டியதாங்க. என்ன மீன் தின்றுருக்கு? லோமியாவையா? ஒரு லோமி எவ்வளோ பேர் லோமியாவை தின்றுருக்கு பாருங்க. அவன் வயிறு ஃபுல்லாக இருக்கு, அது பாதி இது அரைச்சிட்டு. ஏ அப்பா முரட்டாளா இருக்கான். கூடையில மீன் அள்ளியே அலசிட வேண்டியதான்.
பார்த்தனே, நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிற இடம் சரியான ஆபத்தான ஒரு இடம். கயிறு பின்னாடி போயிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக போகும் தெரியுமா அந்த கயிறு. மீனை சூப்பராக கழுவி எடுத்துட்டாங்க. மீன் அந்த ஒவ்வொரு ரவுண்டு பீஸையும் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இதை எடுத்து அப்படி பொரிச்சதுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இப்போ பிடிச்ச மீன் உடனே சமைக்க போகிறோம். இப்படி தாங்க மீன்னாலும் சாப்பிடணும். அதான் நாங்கள் எப்படி குழம்பு வச்சாலும் அது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கிற காரணம் இந்த ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி உடனே பிடிச்சி உடனே உடனே வெட்டி உடனே குழம்பிக்கிறது தான். எல்லாரும் மீன் பறக்கிட்டு இருக்காங்க, கத்தி கொண்டு வர்றாங்க. குழம்புக்கு தேவையான வெங்காயத்தை வந்து இப்போ வந்து வெட்ட போகிறோம். தண்ணி வந்து கேனில் தான் இருக்கும். அந்த தண்ணி எடுத்து குழம்புக்கு குடிக்கிறதுக்குன்னு தனியாக வந்து நாங்கள் தண்ணி வச்சுருப்போம். அது வந்து மசாலா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வருது, அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அது. குழம்பு ரெண்டு நேரத்துக்கா ஒரு நேரத்துக்கா?
ஒரு
ஒரு நேரத்துக்கு தானே.
மதிய சாப்பாடு தனியா, மதிய சாப்பாடு தனியா.
இப்போ என்னென்னா மதியம் சாப்பாடு தானே. இப்போ நாங்கள் சமைக்கிறது வந்து காலையில் சாப்பாடு. வெங்காயத்தை அப்படியே நீள் நீளமாக வெட்டிகிட்டு இருக்கோம். அடுத்து பச்சை மிளகாய் வெட்டிகிட்டு இருக்கோம். நீள் நீளமாக போட்டாச்சு. முரட்டு பச்சை மிளகாயா இருக்குது. ஒரு வெட்டு தான், காம்பை பிக்கிறாங்க, ரெண்டாக ஒரு பொழந்து போட்டாச்சு. தக்காளி எடுக்க போயிருக்காங்க அண்ணன். ஐஸ் பாக்ஸுக்குள்ள தான் தக்காளி இருக்குங்க, அதனால் தக்காளி ஜாமான் எடுக்க போகிறாங்க, ஸ்டோர் ஜாமான் எடுக்க.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாங்க. இப்போ வந்து மசாலா, மஞ்சளும் அது போக பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கிறது. புளி ஏற்கனவே ஊற வச்சுருக்காங்க. மூணு கரண்டி தேங்காய். புளி தண்ணிக்கு பிணைஞ்சிட்டு இருக்காங்க. புளி தண்ணியை பிணைஞ்சு புளி தண்ணியை மட்டும் உள்ளே ஊற்றிட வேண்டியதான். மற்ற இதெல்லாம் அரிச்சு எடுத்துட வேண்டியதான். அரிப்பு எல்லாமே கையால் அரிக்கிறது தாங்க. மீன் குழம்புக்கும் நல்லா புளி பேத்தினா தான் அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மகாராஜா மசாலா பொடி. நாங்கள் இந்த பிளாஸ்டிக்லாம் கடலில் போட மாட்டோம். அது எல்லாத்தையும் தனியாக ஓரம் ஒதுக்கி வச்சுருவோம். ஒதுக்கி வச்சு கரையில் போய் குப்பைத்தட்டில் போய் போடுவோம். பிசியார்பாரில் இருக்குது. அவ்வளோதாங்க. கையின்னு பிணைஞ்சு எடுத்துட வேண்டியதான். மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் மொத்தமாக பிணைஞ்சு தான் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்க்க போகிறோம். சீனி அது அந்த மாற்றி எடுத்துட்டாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி.
தண்ணியை ஊற்றி அப்படி தூக்கி அடுப்பில் வச்சிட வேண்டியதான். அடுப்பில் வச்சாச்சுங்க. தூக்கி நீ நல்லா கொதிச்சு வரையும் தான் மீனை தூக்கி போட்டுருவாங்க. உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு டக்கு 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 டக்குன்னு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம வெட்டி சூப்பராக கழுவி வச்சிருக்கிற மீனை தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. மீனை பார்த்தீங்களா எப்படி பல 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 பலன்னு இருக்கு. இது வந்து கடல் தண்ணியில் கழுவணும்ல, இப்போ வந்து நல்ல தண்ணியில் கொஞ்சம் கழுவி எடுத்து வருவாங்க. அண்ணா கணவாயை கொண்டு வர்றாங்க. கணா குழம்புல போடுறதா யாரு? ஓ, ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னா மண்டையும் உடம்பு சேர்த்து வச்சாச்சு. அதான் எனக்கு ஒன்று அண்ணனுக்கு ஒன்றா. குழம்புக்குள்ளே இப்போவும் போட்டாச்சு. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கணவாய் போட்டாச்சு. அது வேக கரெக்டாக இருக்கும். அண்ணன் ரெண்டு கணவாயை போட்டாங்களா, இன்னொரு கணவாயை உரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கணவாயை இப்போ க கழுவ போகிறாங்க, கழுவிட்டாங்க, அவ்வளோதான். அதையும் கொண்டு வந்து இப்போ வந்து குழம்புக்குள்ளே போட்டுருவாங்க. நான் அண்ணன் வந்து கணவாய் உரிக்க நான் என்ன நினச்சேன்னா, இந்த சைலன்சரில் வச்சு தான் சுட போகிறாங்களா அப்படின்னு நினச்சேன். அடுத்த ஒரு கனவா போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. குழம்பு பாருங்க எப்படி கொதிச்சுட்டு இருக்குன்னு உள்ள செமையாக கொதிச்சுட்டு இருக்கு, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கணவாயும் வெந்துட்டே இருக்கு கூட சேர்ந்து. கொதிக்கும். அண்ணன் எடுத்து குழம்புக்குள்ள போட போகிறாங்க மீனை. அவ்வளோதான் போட்டாச்சு. சட்டி நிறைய போதுங்க மீன். எல்லாமே நல்லா பெரிய பெரிய துண்டா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்படிலாம் சாப்பிட யாருக்கு கொடுத்து வைக்கணும் சொல்லுங்க. ஆனால் நாங்கள் நல்லா சாப்பிடுவோம், ரசிச்சு ருசிச்சு. அதுதான் எவ்வளோ மீன் நிறைஞ்சிட்டு பாருங்களேன்.
குழம்புக்குள்ளே எப்பயுமே குழம்புக்குள்ளே இவ்வளோ மீன் போட்டால் தாங்க அது நல்லா ருசியாகவே இருக்கும். ரெண்டு பேரும் பேருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மீனை போட்டு குழம்பு ருசி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி மீனை போட்டு வைங்க, நிறைஞ்சு சட்டி நிறைய மீன் இருக்கிற மாதிரி குழம்பு வைங்க, வேற லெவலில் இருக்கும். மீனை நாங்கள் பிடிச்சி உடனே குழம்பு வச்சு சாப்பிட எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் கூட வந்து சாப்பிட்னா கண்டிப்பாக வாங்க என்ன எல்லாருமே. சூப்பராக இருக்குங்க. மீன் அந்த துண்டு ஒவ்வொரு துண்டு அப்படி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக இருக்குது தெரியுமா, வேற லெவலில் இருக்குங்க. லாஞ்சி வந்து ரெண்டாவது போர்டு மடி இழுத்து வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது போர்டு வீடியோ தனியாக வரும். அதில் எவ்வளோ மீன் வருது, என்னென்ன மீன் வருதுங்கிறது ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம தூத்துக்குடி மீன் சேனல் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மீனையும் பாருங்கள், என்னென்ன மீன் வகையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. அதை போட்டு அணியத்தில் சரி மேலே வீலஸ் மேலே கருவாடு ஏதோ காய போடுறாங்க பாருங்கள். சாக்குலேருந்து கொண்டு வந்து கருவாடை எடுத்து காய போடுறாங்க. அது ஃபுல்லாக கருவாடை தாங்க காய போடுறாங்க சாக்கில் வச்சு கொண்டு வந்து. மீனை போடையும் குழம்பு வாசம் சும்மா தாறு மாறா வருது. கருவேப்பிலை உள்ள போட்ட சோளதானா? தாளிக்கலாம் வேண்டாமா? என்ன வேண்டாம்? என்னென்ன பாருங்க, எண்ணெயே இல்லாமல் ஒரு மீன் குழம்பு.
ஒரு ஆளுக்கு பிடிக்கும், ஒரு ஆளுக்கு பிடிக்காது.
ஓ அப்படி ஆமாம், எண்ணெய் ஊற்றினா பிடிக்காது, அது கரெக்டு தான். சில இடத்துக்கு வாமிட் வந்துடும்ல, அதனால அவ்வளோதான். கருவேப்பிலையும் தாளிச்சா பிடிக்காதுண்ணே.
தாளிக்கிறது தாளிக்கிறது பிடிக்காது.
நல்லா மீன் கனவா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ என்ன ஊற்றிடலாமா?
தேங்காய் தேங்காய்
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஒரு மனமே கொடுக்கும்.
மணம் கொடுக்குண்ணா. கேரளாக்காரங்க ஃபுல்லாக இதானே முள்ள.
தேங்காய்
கேரளாவில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் ஊற்றுறாங்க, வேறு எதுவும் ஊற்ற மாட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றுனாலும். நானும் வீட்டில் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயே கிடப்பேன்.
ஒரு மனமே இருக்குதோ.
ஆ அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நம்ம கேப்டன் அண்ணனுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறாங்க. அவங்க ரன்னிங்லேயே சாப்பிட்ருவாங்க. ஆ கேப்டன் தான் சாப்பிட வர்றாரு.
கேப்டன் கேப்டனு ஓனர் அவர் தான்.
இப்போ முதலாளி ஓனர் எல்லாமே அவர் தான்.
ஆளுங்க அழகுராஜா.
அமர்த்தியாச்சா? அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
ஆ சோறு நமக்கு எவ்வளோ தேவைனாலும் போட்டு சாப்பிட்டுக்கிறலாங்க. சோறுனாலும் சரி குழம்புனாலும் சரி அதே தான். எப்போவாச்சும் குழம்பு கொஞ்சமாக வச்சுருப்பாங்களா, அப்போ மட்டும் தான் தேவைக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு மற்ற நேரம் இந்த இப்படி டைம்ல நினச்சிக்கோங்களேன், எவ்வளோ நாள் அள்ளி நான் சாப்பிட்டுக்கலாம். குழம்பு பீஸை பாருங்க, அப்பா மீன் மண்டை அப்படி பெரிய மண்டை மீன் மண்டை ஒரு துண்டு அப்படி குழம்பு அப்படி பூ போல அப்படி சுற்றி வர விட்டு கனவா எடுத்து வச்சிருங்க. கனவா நீ சாடு சாடு, நான் பையன் சாடுறேன். கனவா வருங்க. அப்பா நல்லா வந்துட்டுனா கனவா பூ போல இருக்கே வாயில் வைக்கும்போது. மீன் துண்டை பாருங்க.
ஆ சூடு சூடு.
சூடுண்ணே
இப்ப சுட சுட யார் சாப்பிட்றா?
அதேதான்.
மீனவ மட்டும்தான் சாப்பிட முடியும். இந்த சுட சுட யார் சாப்பிட்றா? அப்படி மீனவ மட்டும் தான் சாப்பிட முடியும். நல்லா பொறிக்க பொறிக்க நல்லா சுட சுட நல்லா சாப்பிட முடியும்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு புடின்னு சொல்ற மாதிரி தான் கடல் மேல செம்மையான ஒரு புடி. அப்படி போட்டு போகும்போது அங்கிட்ட ரெண்டு கடலில் அப்படி போட்டு ஆடிக்கிட்டே போகும் தெரியுமா? அப்படி கடலில் ரசிச்சுக்கிட்டே அப்படி சாப்பிடும்போது யோசிச்சு பாருங்க, இதோட ஃபீலே தனி ஃபீலுங்க. எல்லாரும் குழம்பு கனவா எல்லாம் போட்டு சூப்பராக வச்சாங்க ஒவ்வொருத்தன். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ சாப்பாடு தேவையோ அவ்வளோ சாப்பாடு நம்ம போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். எல்லாரும் இவ்வளோ நேரம் அங்கே வேலையை பார்த்து கலப்பாகி வர்றோம். ஹெவி வேலை தான், சாதாரண வேலை கிடையாது.
சாப்பிட்டு சரியா போயிடும்.
பாருங்க, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க அண்ணன். ருசி மீன்
Fish, very good fish, you look fish. Very good, very good fish.
சாப்பிடுங்க எல்லா மக்களும்.
இதான் முதப்பாடு முதப்பாடு வாங்கி இப்பதான் குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
சாப்பிடு சாப்பிடு.
ஊளி ஊளி மீன் குழம்பு சுட சுட மக்களுக்கு வச்சு தந்திருக்காங்க.
அதேதான்.
இவர் தான் எங்களுக்கு சோறு தர்ற பரமசிவன் சமயக்காரர். இவர் தான் சமயக்காரரு, சோறு தர்ற பரம பரமசிவன்
ஐயோ பாவமே, இப்படி ஏன் குடிச்சிருக்கிறீங்க?
ஆ
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ சரி சரி சாப்பிடு.
கருப்பு எடுக்காத, கருப்பு எடுக்காத. மாதா கோயில்ல வாசல்ல.
எல்லாம் நல்லா கலகலன்னு சூப்பராக ஜாலியாக பேசுகிறாங்களா? இவர் இருந்தாங்க நல்லா இருக்கும். ஒரு ஒரு போட்டில் மீன் பிடிக்கும் போகும்போது அவங்களுக்குள்ளே நல்லா கலாய்ச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும். அந்த இடம் நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது, வேலையும் கலப்பும் கலப்பும் தெரியாது.
தர்றவங்க. எங்களுக்கு நேரத்து நேரம் காப்பி பால் நாங்கள் கேட்ட உடனே எங்களை முகஞ்சோட விட மாட்டாங்க. வயிற்றுக்கு அப்பப்போ எங்களுக்கு என்ன தேவையோ அவங்க தந்துக்கிட்டே இருப்பாங்க.
சரி சரி,
இவங்க தான் எங்களுக்கு சமையலாக்கி தர்றவங்க.
போதுங்கய்யா. பேர் புகழாம சொல்லிட்டீங்க.